தாம்பரம் குரோம்பேட்டை பகுதிகளில் பலத்த மழை. தாம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதனால் பள்ளி செல்லும் மாணவர்கள் அவதிப்பட்டனர். தாம்பரம் சானட்டோரியம், குரோம்பேட்டை, பல்லாவரம், முடிச்சூர், பெருங்குளத்தூர், வண்டலூர், சேலையூர், சிட்லப்பாக்கம், மாடம்பாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வந்தது. இதனால் வழக்கமாக பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் பாதிக்கப்பட்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.